ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்து கோவில்பட்டியில் இருக்கோம். நானும் இலசை இப்ராஹிம் வந்திருக்கோம் ரெண்டு பேரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஒரு மார்க்கெட், அதாவது பழைய மார்க்கெட் இப்போ புதுசாக நியூவாக
ரெனோவேஷன் பண்ணி புதுசாக ஆரம்பிச்சு ஓப்பன் பண்ணுறாங்க.
வேறு லெவலில் இருக்குது.
ஆமாம், அதை போய் பார்ப்போம்.
வாங்க போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். போய் இப்ராஹிம். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் அந்த ரோடு. கிருஷ்ணன் கோயிலேருந்து நம்ம உள்ளே வந்துட்டோம். இதான் மார்க்கெட்டு பார்த்துங்க, மார்க்கெட் ரோடு, மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டோம். ரைஸ்.
ஸ்பீக்கர்ஸ்லாம் போட்டிருக்காங்க.
ஆமாம், ஸ்பீக்கர் நாங்கள் அப்புறம் இல்லை ஸ்பீக்கர், இப்போ ஸ்பீக்கர் படிக்க பாட்டு போட்டோம். கைஸ், இதான் மார்க்கெட்டு, மார்க்கெட் நேம் சூப்பராக இருக்குல்ல. இதெல்லாம் கடை தான். பார்த்தீங்கன்னா இதுவும் ஆ இதெல்லாம் ஸ்டேஜுக்கெல்லாம் ஃபங்க்ஷன் ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
நம்ம லைட்டை உள்ள போய் பார்ப்போம். ஃபங்க்ஷனுக்காக ரெடி ஆகிட்டு ஈவினிங் ஃபங்க்ஷன்
அப்போ இப்போ வந்து உட்காந்துருக்காங்க.
இப்போ சும்மா இது ஃபுல்லாமே கடைகள் தான்.
ஆ நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கோவில்பட்டி நகராட்சி.
இங்கே பேண்டெல்லாம் ரெடி, இதெல்லாம் ரெடியாக இருக்கு.
அதில் உள்ள ஓ ஸ்கூட்டி வேறு கொடுக்காங்க போலுக்க. பார்த்தீங்கன்னா அந்த மாற்றுத்திறனாளிங்காண்டி ஸ்கூட்டிலாம் கொடுக்காங்க. சரிதா? அப்படியே போ, கடையை பார்ப்போம்.
ஸோ எல்லாமே பிளாக் வச்சு ரோடு எல்லாமே நீட்டாக இருக்குது.
கடை சூப்பராக இருக்குல்லண்ணே.
எல்லாமே ரெனோவேட் பண்ணிட்டாங்க.
ஜம்மு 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 ஜம்மு.
பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. பழைய ரோடு இதுதான்.
ஆஹா,
முதல்ல இப்படி ரோடு இருக்காது, இப்போ எல்லாம் க்ளீனாக இருக்குது.
வேறு லெவலில் இருக்குது.
பழையபடி மார்க்கெட் நல்லா கூட்டமாக இருக்கும் எப்பயும் மாதிரி.
இதையாச்சும் கரெக்டாக சுத்தமாக வச்சுக்கணும்.
ஆமாம்,
இந்த பாருங்க, சூப்பராக இருக்குங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கோவில்பட்டி நகராட்சி தினசரி சந்தை வேறு லெவல்லே இருக்குது.
பிளாக் பி இது இது ஏ பிளாக், இது பி பிளாக் போல ரெண்டு பிளாக்காக பிரிச்சிருக்காங்க.
பி பிளாக் ஓகே. அப்படியே விட்டு
பார்த்தோம்னா நம்ம ரெனோவேட் பண்ண மார்க்கெட்டில் இருக்கோம். இது ஏ பிளாக்னு பிரிச்சிருக்காங்க. இப்போ பி பிளாக் இருக்குது. முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இது ஃபுல்லாமே உள்ள கடையில் எல்லாமே இருக்குது. நம்ம அப்படி வாங்க போய் பார்ப்போம் வாங்க.
வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
ஸோ நமக்கு கார்பெட்டெல்லாம் போட்டிருக்காங்க.
சரி, சாமி மூட வச்சுருக்காங்க. நம்ம இந்த அரிசிலாம் ஜம்முன்னு இருக்கா? சரி, இன்னும் ரெண்டு மூணு ஃபுல்லாக இருக்கு.
ஸோ கடையில் எல்லாமே நம்பர் போட்டிருக்காங்க. நம்ம புக் பண்ணுறது நம்பரை வச்சு புக் பண்ணிக்கணும் அப்படிதானே?
ம் முதல்ல புக் பண்ணணும் போலுக்க. கடை நமக்கெல்லாம் கிடையாது, அவங்க இருந்தவங்க இருப்பாங்க.
ஆமாம், வியாபாரிகளுக்கு நீங்கள் தொழில் செய்கிறதா இருந்தால் இங்கே வரலாம்.
பசும்பொன் தான் இந்த படுக்காரு பசும்பொன் தேவர் கோவில்பட்டி நகர சின்னதிரி சந்தை, ஆல்ரெடி இருந்த சந்தை.
ஸோ இங்கே எல்லாமே டெக்கரேஷன் போய்கிட்டு இருக்கு.
ஓகே போமா.
ஓகே,
ரைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கடை எண் வந்து நூற்றி முப்பத்தி நாலு டு நூற்றி நாற்பத்தி ஏழு வரை எங்கள் கடை இருக்குது. இந்த லைன், ஆமாம், அந்த இருக்க இந்த இந்த சைடு, அந்த சைடு
இந்த சைடு ஓகே ஓகே. இந்த சைடு பார்த்தோம்னா
நூற்றி இருபது டு நூற்றி முப்பத்தி மூணு கடை எண்.
ஓகே ஓகே ஆ ஸோ மேப் மாதிரி போட்டிருக்காங்கண்ணே.
இந்த இருக்குல்ல இப்ராஹிம், இந்த இது ஃபுல்லாக அதாவது நம்ம கோவில்பட்டில் ஏதாவது கரெக்டாக சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. நம்ம மெயின்டைன் கரெக்டாக வச்சுக்கணும், அதான் பெரிய விஷயம். இதுக்கு முன்னே இருந்த மார்க்கெட் வேறு, இப்போ இருக்கிற மார்க்கெட் நம்ம டெவலப் நம்ம ஊரை டெவலப் பண்ண கொண்டு வரணும். அதனால் முயற்சி எடுத்துருக்காங்க. சரி, அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிடுவோம். கோவில்பட்டி மக்கள் வந்து இதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. Bye friend.
பாய்.
கைஸ், இப்போ நம்ம வந்து மார்க்கெட்டு தினசரி சந்தை நியூ சந்தைக்கு தான் வந்திருக்கோம். அதாவது பழைய சந்தையை இடித்து புதுசாக கட்டிருக்காங்க, அதுக்கு தான் வந்திருக்கோம். உள்ளே பார்த்தீங்கன்னா காண்டா வேறு லெவலில் இருக்குது. நீ சாயந்தரம் தான் ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. இதனால் நம்ம உள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடை சூப்பராக இருக்குது, பார்க்கவே வேறு லெவலில் இருக்குது. சாயந்தரம் ஃபங்க்ஷனு. சரி ஓகே, வாங்க உங்களுக்கு வெளியே காமிங்க. கைஸ் ஓகே, கடை ஃபுல்லாக பார்த்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க.
ஸோ ஃபுல்லாமே டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க.
இவங்க வந்து அந்த டெக்கரேஷன் பண்ணி முடிச்சாச்சு. ஓகே, சாயந்தரம் பார்ப்போம், அங்கிட்டு போவோம், வெளியே போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஓகே பாய். இதோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன்.
பாய். அடுத்த வீடியோ சந்திப்போம்.
நீங்கள் மார்க்கெட்டுக்கு வந்தீங்கன்னா யூஸ் ஆகும்.